Taste Daily.
என் கால் தூசி நீ என்ன பெண் பத்திரிகையாளர், கேஸே கிடையாது. காட்டமா டெஃபமேஷன் போட்டோமா ஒப்பனை கேளு, கவர்மெண்ட்டே கவுத்தாள் நான். நீ எல்லாம் அல்ப பதர், சின்ன என் கால் தூசி, என்கிட்ட உன் மோதலை வச்சுக்காத, அவ்வளோதான். அரசியலேருந்து நீ காலி ஆயிடுவ. நான் என்னை வந்து நீ சாதாரண எடை போடுற தம்பி, ரொம்ப சாதாரண எடை போட்டு நீ இனிமேல் தான் ஆட்டமே இருக்குது. நீ என்னென்ன பண்ண என்னெல்லாம் எடுத்து உள்ள விடுறேன் பாரு. நான் என்ன சொல்றேன், ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா ரெண்டு பக்கம் ரெக்கார்டிங் போட்டால் பெட்டரா இருக்கும் இல்லையா? அவங்க பேசுனதும் போடணும், நான் பேசுனது போட்டால் தான் உங்களுக்கு தெரியும். ஒரு சைடு ரெக்கார்ட் மட்டும் போட்டால் நான் ஏதோ கோபமா பேசின மாதிரியும் திட்டின மாதிரியும் தெரியும்.
எண்டிங்ல நீங்க வந்து உங்களோட இப்போ உன்னோட அரசியல் என்னன்னு எதிர்காலம் என்னன்னு பார்க்கலாம் தம்பி, நீங்க ரொம்ப தப்பா இது பண்ற தம்பின்னு நீங்க ஒரு கோபமா தானே பேசுனீங்க.
இல்லைங்க, கோபமா பேசினேன், அது காரணம்
கூட அந்த இதெல்லாம் வந்து நான் வெளியிடட்டுமா, அது என்னன்னு எனக்கு தெரியும், நான் வெளியிடட்டுமா அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
இல்லை. அவர் என் மீது அனாவசியம் ஒரு புகார், என் மீது இல்லை, என் மீது புகார் சொன்னார். கமிஷனரே க்ளோஸ் பண்ண ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. அதுக்கு மேல நீங்க புகார் சொன்னீங்கன்னா சொல்லிட்டே போகலாம்.
அதான் பாதிக்கப்பட்ட பெண்ணை வீட்டு முன்னாடி கொண்டாந்து நிறுத்துறோம் அப்படின்னு
நீங்க 10 பண்ண எங்க வீட்டு வாசல்ல கூட்டு வாங்க தம்பி, எனக்கும் விஜய்க்கு சம்பந்தம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி, இல்லை நீங்க தான் அட்வைசராமே, நீங்க தான் அட்வைசராமே, நீங்க தான் ஆள் கூப்பிட்டு போனீங்களா, ஆள் கூப்பிட்டு போனாமே பேசும்பொழுது ஏங்க எனக்கோ நான் என்னைக்குமே கோவப்பட மாட்டேன்.
அது அநாகரிகமா சொன்னாரோ?
ஏன்னா ஒருத்தர் கோவப்படுத்துறாருன்னா அது நீங்க புரிஞ்சுக்கங்க என்ன பேசுறான்னு.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு prakash m swamy அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ திருச்சி சூர்யா உங்களை பத்தின நிறைய ஒரு ஆடியோஸ்லாம் வந்து இது விட்டுருந்தாரு, நீங்க அவர்கிட்ட பேசுறது இதெல்லாம் விட்டுருந்தாரு. என்னதான் பிரச்சனை?
இல்லை, நான் சூர்யா என்கிட்ட கேட்டாரு. நான் சொன்னேன், சூர்யா எனக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இல்லைண்ணே, சாரி அண்ணே, தெரியும் அண்ணே, சாரி அண்ணே அப்படின்னு. பாரு, நீங்கள் என்ன வேணா சொல்லுங்க, நீங்கள் தவறான தகவல்களை கொடுக்காதீங்க. ஏன்னா அவன் அப்பா சிவா ஐக்கிய நாடுகள் சபை வரும்போது எங்கூட தான் இருப்பார். அவரை மாதிரி ஒரு தங்கமான மனிதர் பார்க்க முடியாது. நான் சூர்யாட்ட ஏன் நான் மரியாதை ரெஸ்பெக்டோட இருக்கேன்னா, அவன் அப்பா, நீங்கள் அப்பாவை மதிக்கிறீங்களா மதிக்க, அதை பற்றி நான் தப்பாக எடுத்து ஃபேமிலி மேட்டருக்குள்ளே நான் இப்போ இன்றைக்கி போக மாட்டேன், அது அவங்க பர்சனல் மேட்டர். ஆனால் சிவா என் நெருங்கிய நண்பர்.
ரொம்ப நெருங்கிய நண்பர். இன்ஃபேக்ட் அவர் வந்து நியூயார்க்கில் வாங்கின ஒரு லெதர் கோட்டை போகும்போது, சாமி நான் உனக்கு கொடுத்தா எடுத்துப்பியான்னு கேட்டார். என்ன சிவான்னு கேட்டேன். ஒரு லெதர் கோட் ஒன்று வாங்கினேன், சென்னையில் யூஸ் ஆகாது, நீ போட்டுப்பியானார். என்ன சிவா அப்படி சொல்கிறீங்க, கொடுங்க நான் போட்டுக்கிறேன்னு. அன்னைக்கு கூட சொன்னேன், சிவா உங்கள் லெதர் கோட் நான் வச்சிருக்கேன்னு. அப்படி நண்பர்கள் நானும் சிவாவும். எனக்கு அரசியல் அமெரிக்காவில் நான் இருக்கும்போது எல்லா கட்சியிலேருந்து எம்பி பேச போகிறோம் ஐக்கிய நாடுகள் சபையில். டிகே செல்லுங்கவன் ஆட்டம், சரோஜா ஆட்டம், சிவா ஆட்டம், எல்லாம் கிருஷ்ணசாமி காங்கிரஸ் எல்லாம் வந்திருக்காங்க, மாணிக்கம் தாக்கூர். அவங்களெல்லாம் யூஎன்ல ஆஃபீஸ் இருக்கிறதா எல்லாரும் காஃபி வாங்கி கொடுப்பேன், டீ வாங்கி கொடுப்பேன், கூப்பிட்டு போவேன், எல்லாம் ஷாப்பிங்லாம் கூப்பிட்டு போவேன். ஸ்மிருதி இரானியே கூப்பிட்டு போயிருக்கேன் மேசிஸ்க்கு. அப்படி ஒரு நெருக்கமான நண்பர் சிவா. அப்புறம் கூப்பிட்டு சொன்னேன், சார் இந்த மாதிரி எனக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னேன். கேட்டுட்டு திருப்பி அடுத்த நாள் வேற ஏதோ மேட்டர்லாம் முடிஞ்சு போன மேட்டர்லாம் பேசினார். ஏதோ ஒரு ரிட்டையர் ஆகி போன பர்சனோட புகாரெல்லாம் எடுத்து ஓய்வு பெற்றவங்க 60-70 வயசுக்காரங்களாம் எடுத்து சொன்னார். நான் சொன்னேன், அதை பாருங்க சிவா, எல்லாம் முடிஞ்சு போச்சு, எனக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அனாவசியமாக வந்து
அதுவும் நீங்க ஆவேசமாக பேசியிருந்தீங்க, ஏதோ பாலியல் புகார்கள் அது இது.
இல்லை அது ஏதோ நான் பேசுனதை எங்கிட்ட கூப்பிட்டு ஒரு தவறான வார்த்தை பண்ணவே எனக்கு கோபம் தான் வரும். ரெக்கார்ட் பண்ணுறதுங்கிறது கேவலமான ஒரு தொழில், பண்ணிட்டு போட்டோம் அதை பற்றி. ஆனால் அவர் மேலே மரியாதை இருக்கு. நான் சொன்ன நல்ல அரசியல்வாதியாக வரக்கூடியவர் நீங்கள், நல்ல திறமை இருக்கு உங்களுக்கு. உங்கள் ஃபேமிலி பற்றி நான் பேச மாட்டேன். பிஜேபியில் இருந்தீங்க போனீங்க, அதெல்லாம் உங்கள் சமாச்சாரம். ஆனால் நீங்கள் வந்து நான் உங்ககிட்ட சொல்றது விரும்புறது ஒன்னே ஒன்று தான், நான் விஜய்க்கு ஆதரவாளர் இல்லைன்னு என் வாயிலே சொல்லிட்டேன். அதுக்கு மேலே நீங்கள் வந்து நான் விஜய் ஆதரவாளர், அது குற்றச்சாட்டு அந்த சாட்டு
இல்ல, இப்போ விஜயினுடைய ஆலோசகர்னு பேச ஆரம்பிச்ச அந்த பேச்சு எதற்கு கோபமாக பேசக்கூடிய தனிப்பட்ட முறையில் தாக்கி கொள்ளக்கூடிய அளவிற்கு எங்க போனது அப்படின்னு கேட்கிறேன்.
இல்லை, அது வாய் அது ஏன்னா இருங்க, எங்கே போனதுன்னா ஒருத்தர் ஒன்று சொன்னால் ஒன்று திரும்பி ரெண்டு பேஜ் வரும் இல்லையா? எனக்கு ஃபோன் ரெக்கார்ட் பண்ணுற பழக்கம் கிடையாதுங்க. என் ஐஃபோன் அந்த ஃபெசிலிட்டியே கிடையாது. அவெல்லாம் டெக் சாவின்னு நான் கிடையாது. I am not 25. So எனக்கு இந்த ரெக்கார்ட் பண்ணுறது போகிறதெல்லாம் சில பேர் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. என்னை வந்து திருப்பி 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 நீங்கள் தான் விஜய் அட்வைசராமே, நீங்கள் தான் விஜய் இப்போ கும்பல் கூட்டிங்களாமே அப்படின்னு கேட்கும்போது நான் என்ன சொல்கிறேன், ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா ரெண்டு பக்கம் ரெக்கார்டிங் போட்டால் பெட்டராக இருக்கும் இல்லையா? அவங்க பேசுனதும் போடணும், நான் பேசுனதும் போட்டால் தான் உங்களுக்கு தெரியும். ஒரு சைடு ரெக்கார்ட் மட்டும் போட்டால் நான் ஏதோ கோபமாக பேசின மாதிரியும் திட்டினா மாதிரியும் தெரியும். அந்த பக்கம் நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு போட்டால் தானே தெரியும். சரி, நான் அது வந்து சிவா மேலே எனக்கு கோவம் இல்லை, சூர்யா மேலே எனக்கு கோவம் இல்லை, நிச்சயமாக கோவம் கிடையாது. ஏன்னா அவர் ஒரு அம்பு. அவர் என்ன
இல்ல, ஆனா அவர் எண்டிங்ல நீங்க வந்து உங்களோட இப்போ உன்னோட அரசியல் என்னன்னு எதிர்காலம் என்னன்னு பார்க்கலாம் தம்பி, நீங்க ரொம்ப தப்பா இது பண்ற தம்பின்னு நீங்க ஒரு கோபமா தானே பேசுனீங்க அப்போ.
இல்லைங்க, கோவமாக பேசினேன். அது காரணம் நான் வந்து எவ்வளோ அவங்க அப்பாவோட பழகியிருக்கேன், கலைஞரோட பழகியிருக்கேன். நான் பழகாத அரசியல்வாதியே கிடையாது.
அவங்கெல்லாம் நான் சொன்ன கேட்டுப்பாங்க. இப்போ கலைஞரை கேட்பாரு, நான் எழுதினேடா கேட்பாரு, இல்லை சார் நான் எழுதல சார். ஓகே, அவங்களே நான் என் பேச்சு நம்பும் பொழுது, என்னுடைய ஸ்டாண்டிங் நம்பும் பொழுது, நீங்கள் வந்து திருப்பி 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 விஜய் விஜய்ன்னு கேட்டீங்கன்னா உள்நோக்கம் இருக்குன்னு தானே அர்த்தம். நான் வேற தப்பாக ஒன்றும் அவரை சொல்ல, நீங்கள் உள்நோக்கம் கற்பிக்கிறீங்கன்னு சொன்னே தவிர அது எனக்கு கோமா சொன்னேன்.
அதுக்கான லாபம் என்னன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் அரசியலில் வரணும், நல்லபடியாக வரணும்னு தான் நான் வாழ்த்துறேன். யாருமே கெட்டு போகணும்னு வாழ்த்துறது இல்லைங்க. எல்லாரும் நல்லபடியாக வரணும். அவர் நல்ல பிஜேபியில் இருந்தாலும் பெரியா வந்திருப்பார். அது அவரோட உரிமையில நான் தலையிட மாட்டேன். ஆனால் அவர் எங்கிட்ட நடந்துன முறை, ஒரு பத்திரிகையாளர்கிட்ட நடந்துன முறை, அதையும் கூட நான் அவரை பிளேம் பண்ண மாட்டேன். அவர் பின்னாடி இருந்து ஏற்கிறாங்க யாருன்னு எனக்கு தெரியும். நான் இப்போ சொன்ன நேம் இதெல்லாம் தான். ஸோ அது வந்து முடிஞ்சு போன கதையை நான் நினைக்கிறேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் சூர்யா நல்லபடியாக வரணும், அரசியலில் நல்ல பேர் வாங்கணும், நல்ல ஒரு திறமையான இளைஞர், நல்ல பேச்சு சாதனை இளைஞர். அவர் நான் வாழ்த்துறேன், நல்லபடியாக வரணும்னு வாழ்த்துறேன். ஆனால் ஒன்றே ஒன்று, நான் விஜயோட ஆதரவாளர் இல்லை, அட்வைசர் இல்லைன்னு தெரிஞ்சு திருப்பி திருப்பி நான் விஜய் ஆதரவாளர்னு பேசுனா நான் அதை பெருசுப்படுத்துறதா இனிமே இடத்துல I'm gonna ignore it.
ஏன்னா நீங்க சில விஷயம்லாம் சொன்னீங்க. இப்போ அவங்க கூட அந்த இதெல்லாம் வந்து நான் வெளியிடட்டுமா, அது என்னன்னு எனக்கு தெரியும், நான் வெளியிடட்டுமா அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
இல்லை, அவர் என் மீது அனாவசியம் ஒரு புகார் என் மீது இல்லை, என் மீது புகார் சொன்னார். கமிஷனரே க்ளோஸ் பண்ண ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. என் மீது கொடுக்கப்பட்ட புகாருக்கு கமிஷனர் வந்து இந்த கேஸ் is closed அப்படின்னு AK Viswanathan IPS commissioner police Chennai கொடுத்த ஆதாரங்கள் இருக்கு. அதுக்கு மேல நீங்க புகார் சொன்னீங்கன்னா சொல்லிட்டே போலாம்.
பாதிக்கப்பட்ட பெண்ணை வீட்டு முன்னாடி கொண்டாந்து நிறுத்துறோம் அப்படின்னு.
நீங்க 10 பண்ண எங்க வீட்டு வாசல்ல கூட்டுவாங்க, எக்ஸ்ட்ரா நடிகர்கள் 10 பேர் கூட்டுவாங்க, அது உங்க கேரக்டரை காட்டுது. நீங்க 10 கமிஷனர் போலீஸ் கொடுத்த லெட்டர் என்கிட்ட இருக்கு, எந்த தவறும் நடக்கவில்லைன்னு இருக்கு. கமிஷனரை விட பெரிய ஆளுங்களா நீங்க? புகார் கூறப்பட்டதன் அடிப்படையில் நீங்க பேசலாம். கமிஷனர் போலீஸ் லெட்டர் தான் என்கிட்ட ஃபைனல். அது இல்லாம நீங்க ஒருத்த பத்திரிகையாளரை வந்து மிரட்டுறீங்கன்னா, எஸ்வி சேகர் வீட்டில் போய் பத்திரிகையாளர் கல் அடிச்சாங்கன்னு மிரட்டுறீங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் நான் கேட்பேனே. பத்திரிகையாளர் மிரட்டுறதா உங்க தொழிலா? அப்ப நீங்க பின்னாடி யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும் இல்லையா? ஸோ
அந்த பேச்சுவார்த்தையின் போது அவரோட பேச்சு உரையாடல் என்னவா இருந்தது? ஏன்னா உங்களோட வாய்ஸ் மட்டும் தான் அதுல கேட்க முடிஞ்சது.
இல்லை, நான் திருப்பி திருப்பி சொன்னதெல்லாம் வந்து நான் விஜய்க்கு அட்வைஸ், ஏன்னா எனக்கு அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நான் அவர்கிட்ட நான் யார்கிட்டயுமே எனக்கு தெரிஞ்ச அரசியல்வாதிகள் தவிர யார்கிட்டையும் அரசியல் பேச மாட்டேன். இது எனக்கு தெரிஞ்ச அரசியல்வாதிகள்லாம் அந்த காலத்தை 60 50 வயதானவர்கள், சீனியர் பாலிட்டிஷியன். இப்போ வர ஜேர்னலிஸ்ட்ல யங்ஸ்டர்ஸ்லாம் எனக்கு தெரியாது, பாதி பேர் எனக்கு தெரியாது. சீமான்லாம் பார்த்து பழக்கமே தவிர எனக்கு நேரில் தெரியாது. ஸோ அரசியல் பேச பழக்கம் இல்லை. இவர்கிட்ட நான் சொன்னேன், இவர் அப்பா தெரியும் சொன்னார்ப்பா, தம்பி எனக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் கிடையாதுப்பா, ஏன்னா அவர்கிட்ட எந்த விதமான ஒரு தொடர்பும் கிடையாது. தொடர்புள்ள சில ஜேர்னலிஸ்ட்லாம் இருக்காங்க, அவளோட கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி, இல்லை நீங்கள் தான் அட்வைசராமே, நீங்கள் தான் அட்வைசராமே, நீங்கள் தான் ஆள் கூப்பிட்டு போனீங்களா, ஆள் கூப்பிட்டு போனாங்கன்னு பேசும்பொழுது அது ஒரு மாதிரி I don't want going to that.
அது அநாகரிகமா சொன்னாரோ?
ஒரு எனக்கு ஏங்க எனக்கோ நான் என்றைக்குமே கோவப்பட மாட்டேன். ஏன்னா ஒருத்தர் கோவப்படுத்துறாருன்னா அது நீங்கள் புரிஞ்சுக்கங்க என்ன பேசுறான்னு. நான் இந்த மேட்ரு என் சார், ஏன்னா அவர் நான் பிளேம் பண்ணி பேசல, அவர் யாரோ இயக்குறாங்க. அது இயக்குறாங்க யாருன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி 4-5 பேரை விட்டு பேச வச்சுட்டு சிஎம் கொண்டு போய், சார் பாருங்க சார், இவரே பேசிட்டாரு சார், இவரே பேசிட்டாரு சார், இவர் பேசிட்டாரு சார், ஒரு 4 பேர் பேச வைப்பாங்க. நான் சொன்னது உண்மையா சார்? அவங்களுக்கு ஒரு அலிபி தேவை, அவங்களோட இயலாமையை காட்டுறதுக்கு ஒரு அலிபி தேவை. அந்த அலிபியை வந்து பயன்படுத்தினா நம்ம என்ன பண்ண முடியும்?
இல்ல அவர்களே தான் இவரையும் இப்போ இந்த மாதிரி நடந்துக்க வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, எல்லாமே கனெக்டட் தானேங்க. கவர்மெண்ட்னா எல்லாம் கனெக்டட் தானே சார். நான் என்ன சொல்ல வரேன்னா, சிஎம்க்கு வந்து யாரு இவங்க அதிகாரிகள் நாளைக்கு உங்களை காட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. 2016 அப்படியே திரும்பிடுவாங்க. நான் 26க்கு அப்புறம் நான் பத்திரிகையாளராக இருப்பேன். 26க்கு அப்புறம் இவங்க அந்த பதவியில் இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா வேற ஏடிஎம் கவர்மெண்ட் வந்து மாறிடும். ஆனால் மாறும்பொழுது சிஎம் காட்டி கொடுத்து விட போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் இவங்க. ஏன்னா அவங்க அப்படியே அவங்க கேரக்டர் அந்த மாதிரி. ஒரு பத்திரிகையாளர் சீண்டி உள்ள இழுத்து ப்ரொஜெக்ட் பண்ணி சிஎம் கிட்ட கொண்டு போய் காமிச்சு இவர் தாங்க நமக்கு அகெயின்ஸ்ட் அப்படின்னு காட்டி என் ஃபோனை டேப் பண்ணி என்னை வந்து சோதனை என் பின்னாடி ஆள் அமைச்சு செக் பண்ற அளவுக்கு பத்திரிகையாளனோட சுதந்திரத்தை நீங்க பறிக்கிறீங்கன்னா இது முதலமைச்சருக்கு தெரியாமல் நடக்கிற விஷயம். சிஎம் தெரிஞ்சா அதெல்லாம் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு இதெல்லாம் சிஎம் வந்து மீடியாட்ட கரெக்டாக நடந்துக்கிறார். அவர் எந்த விதமான தவறும் பண்ண மாட்டார். மீடியானா அவருக்கு ஒரு தனி கலைஞர் என்ன மரியாதை கொடுக்குறாரோ அதை விட அதிகமாகவே ஸ்டாலின் மரியாதை கொடுக்குறார். ராஜ்பவனில் பார்த்தேன், எப்போ நீங்கள் ஊர்ல இருந்துன்னு கேட்டார். என்ன சார் எப்படி சார் இருக்கீங்க, தோளில் கை போட்டு பேசினார். அந்த அன்பு, அரசியல் வேற, நான் என்னோட கொள்கைகள் வேற, நான் பேசுறது வேற, அந்த அன்பு இருக்கு. ஆனா அந்த அன்பை முறிக்கணும்னு பாக்குறாங்க, அது முறிக்க முடியாது அப்படிங்கிறது என்னோட கருத்து.
பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.